ஒரு சிறிய கிராமத்தில் ராமு என்ற ஏழை விவசாயி வாழ்ந்து வந்தான். அவனுக்கு ஒரே ஒரு பழைய எருது மட்டுமிருந்தது. அதைக் கொண்டு அவன் தினமும் வயலை உழுது உழைப்பால் தனது குடும்பத்தை நடத்தி வந்தான். ராமு மிகவும் நேர்மையானவன். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் ஒருபோதும் மனம் தளர்வதில்லை. ஒரு நாள் கடுமையான வறட்சி ஏற்பட்டது. மழையே பெய்யவில்லை. அருகிலிருந்த பல விவசாயிகள் மனம் தளர்ந்து வயல்களை விட்டுவிட்டு நகரத்துக்கு வேலை தேடி சென்றார்கள். ஆனால் ராமு மட்டும் நம்பிக்கையை விட்டுவிடவில்லை. உழைத்தால் பலன் கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடன் தினமும் வயலை சுத்தம் செய்து சிறிய வாய்க்கால்கள் அமைத்து மழைநீர் சேமிக்கும் குழிகளை தோண்டினான். அவனை பார்த்து சிலர் சிரித்தார்கள். மழையே இல்லாத போது இவ்வளவு உழைப்பால் என்ன பயன் என்று கேலி செய்தார்கள். ஆனால் ராமு அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் தனது முயற்சியை தொடர்ந்தான். சில வாரங்கள் கழித்து எதிர்பாராத விதமாக கனமழை பெய்தது. ராமு முன்கூட்டியே தோண்டிய குழிகளில் மழைநீர் சேமிக்கப்பட்டது. அவன் வயலில் நீர் நிறைந்து பயிர்கள் நன்றாக வளரத் தொடங்கின. பிற வயல்கள் நீர் இல்லாமல் வாடியபோது ராமுவின் வயல் மட்டும் பசுமையாக காட்சியளித்தது. அறுவடை காலத்தில் அதிக மகசூல் கிடைத்தது. அவன் மகிழ்ச்சியுடன் தனது உழைப்பின் பலனை உணர்ந்தான். அவனை கிண்டல் செய்தவர்கள் அனைவரும் அவனின் பொறுமையையும் உழைப்பையும் பாராட்டினார்கள். நீதி: தொடர்ந்த முயற்சியும் பொறுமையும் இருந்தால் எந்த சிரமத்தையும் வென்று வெற்றி பெறலாம்.